முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை கொளத்தூரில் உள்ள கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள புதிய கட்டடத்திற்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்துள்ளார். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
கொளத்தூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு புதிய கட்டிடம்.
இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். கொளத்தூரில் நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய கள விவரங்கள் என்ன விவரிங்க.
கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள புதிய கட்டிடத்துக்குத்தான் தமிழக முதலமைச்சர் அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்திருக்கிறார். கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு கொளத்தூரில் இருக்கக்கூடிய திருக்கோயிலுக்கு சொந்தமான இடம் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறைக்கு நிலமாக மாற்றப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் மொத்தம் ஒரு ஐந்து ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த இடத்துல தான் இந்த கல்லூரி என்பது அதற்கான கட்டிடங்கள் என்பது கட்டப்படுகிறது. முதல் கட்டமாக தரை மற்றும் நான்கு தளங்களுடன் இருபது வகுப்பறைகளோடு கட்டிடம் என்பது கட்டப்படுகிறது. முதல்வர் அறை, ஆசிரியர் அறை, அலுவலகம், ஆய்வகங்கள், கணினி அறை, கருத்தரங்கு கூடம், நூலகம், உணவகம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளோடு இந்த கட்டிடம் என்பது கட்டப்படுகிறது. இதன் அடிப்படையில் தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கான இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள புதிய கட்டிடத்துக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சி என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில தமிழக முதலமைச்சர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். உடன் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு உள்ளிட்ட அமைச்சர் அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.